எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் Current affairs test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த Current affairs test batch பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி பத்தாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் என்னென்ன மந்த் வந்து இதில் இந்த பேட்சில் கவர் பண்ணுவோம் அப்படின்னா July to June. So two thousand twenty four ஜூலைலேருந்து two thousand twenty five June வரைக்கும் டுவெல் மந்த்துக்கான Current affairs test தான் இந்த பேட்சில் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இது வந்து ஒன்லி தமிழ் மீடியம் தான். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். தமிழில் தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ மொத்தமாக இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் எவ்வளோ கொஷின் கேட்போம்னா ஹண்ட்ரட் கொஷின் கேட்போம். மொத்தமாக எவ்வளோ டெஸ்ட் நடக்கும்னா முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் நடக்கும். ஸோ ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னா அதில் டூ ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். மந்த்லி டெஸ்ட்னா ஹண்ட்ரட் கொஷின், ரிவிஷன் டெஸ்ட்னா two hundred question. So first July month current affairs தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்கும். ஸோ அது வந்து எப்போனா பிப்ரவரி பதினாலாம் தேதி. அடுத்து ஆகஸ்ட் மந்த் Current affairs வந்து பிப்ரவரி பதினெட்டில் டெஸ்ட்டு, செப்டம்பர் மந்த் வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி டெஸ்ட் இருக்கும். அடுத்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரிவிஷன் இருக்கும். சிக்ஸ் மந்த் மட்டும் ரிவிஷன். அடுத்த சிக்ஸ் மந்த் அடுத்து ஆரம்பிக்கும். ஜனவரி மாதத்துக்கான Current affairs வந்து மார்ச் பதினேழாம் தேதி டெஸ்ட்டு, பிப்ரவரிக்கு வந்து மார்ச் இருபத்தி ஓராம் தேதி டெஸ்ட்டு. அடுத்து பிப்ரவரி முடிஞ்சிச்சு இல்லையா, இனி வர மந்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு March twenty three twenty three ஆயிடுச்சு. ஸோ மார்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தானே மார்ச் மந்த் உங்களுக்கு டெஸ்ட் வைக்கலாம். ஸோ அதுக்கு இடையில வீக்லி டெஸ்ட்டாக நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். மார்ச் மந்தில் ஃபஸ்ட்டு செவன் டேஸ் வந்து ஃபஸ்ட்டு வீக் டெஸ்ட்டு, அடுத்து second week test, third week test, அடுத்து ஃபோர்த் வீக் டெஸ்ட்டு, நெக்ஸ்ட் வந்து March month full current affairs test, அடுத்து April first week, second week, third week, fourth week முடிஞ்சதுக்கப்புறம் ஏப்ரல் ஃபுல் மந்த் டெஸ்ட்டு, அடுத்து மே மந்த் இதே மாதிரி ஃபோர் வீக் டெஸ்ட் நடக்கும். அடுத்து மே மந்த் ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பார்த்தோம்ல அடுத்து ஜூனு அதே மாதிரி வீக்லி டெஸ்ட்டாக முடிஞ்சு ஜூனு முடிஞ்சிடும். அப்புறம் ஜனவரி டு ஜூன் சொல்லிட்டு அடுத்த சிக்ஸ் மந்த்துக்கான மந்த்லி டெஸ்ட் நடக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா revision test, full revision July two thousand twenty four to June two thousand twenty five வரைக்கும் ரெண்டு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபுல் ரிவிஷனில் டூ ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். வீக்லி டெஸ்ட்டில் மட்டும் டூ டுவெண்ட்டி கொஷின் இருக்கும். மந்த்லி டெஸ்ட்னா ஹண்ட்ரட் கொஷின் இருக்கும். ஸோ இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும் அப்படின்னா டூ ஃபிஃப்டி. இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி ஒன்லி டெஸ்ட் மட்டும்தான். படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஜூலைலேருந்து ஜூன் வரைக்கும் இந்த twelve month current affairs P D F plus test வேணும் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ் வந்து five fifty. One year current affairs கொடுத்துருவோம், ப்ளஸ் வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இது ஃபைவ் ஃபிஃப்டி. டெஸ்ட் எப்படி நடக்கும்னா வாட்ஸ்அப் குரூப்பில் தான் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட்டு லிங்க் அண்ட் பிடிஎஃப் கொடுப்போம். ஸோ லிங்க்கை கிளிக் லிங்க் பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் பிஎம் எனக்கு சென்ட் பண்ணுறோன்னா மறுநாள் எயிட் பிஎம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு லிங்க் ஓப்பனில் இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து பிடிஎஃபும் கொடுத்துருவோம். ஃபியூச்சரில் டெஸ்ட் அட்டன் பண்ணோம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சுக்கணும்னு விரும்புறீங்கன்னா பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்சருக்கு பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்போம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கேட்கலாம்.
ஸோ இந்த வீடியோ இதோட நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.